உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள் நீங்க நடத்துகிற இந்த ஆட்சியில் நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாமல் இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாகில் மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல்னு சொல்றாங்க மட்டுமா தப்பு நடக்குது தான் மிஸ்டர் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் கூட கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் இதை பார்த்து இல்லாத வயிறு சிரிக்குது பெண்களுக்கு போதுமா அங்கிள் அப்படியே அது மூடி மூடி நடிகளுக்கு போது படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதரல் சத்தம் ஏதாவது உங்க காதல கேக்குதா அங்கிள் இதுல வேற உங்க அப்பா நுக்கப்புறாங்க வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க போதைப் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோ வெரி வெரி வஸ்ட் அங்கிள் வெரி வெரி வஸ்ட் எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறது இல்லை தானே இருந்தாதானே இப்ப ஆட்சில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களை தான் கேக்குறேன் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை அங்கிள் மக்களோட சத்தம் இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன் அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும் அந்த போர் முழக்கம் ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா இல்லையான்னு பாருங்க என்னடா இவன் இவ்வளவு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சிய கபட நாடக திமுக ஆட்சிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு அனுப்புறோம் என்ன நண்பா சரிதானே என்ன நண்பி சேவீர்கள் தானே இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சர்பிரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை நான் அறிவிக்க போறேன்